ரீல்ஸ் பண்ணோமா, பண்ணிட்டு சரி அப்படியே கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. Om Prakash hi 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 Prakash, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மொட்டை பாஸ் என்ன பண்ணுற? இன்னும் ஊருக்கு போயிடும், இன்னும் வரலடா. ஊருக்கு போயிருக்கான் லீவுக்கு. இன்னைக்கு வந்துட்டான். நாங்கள் போய் அழைச்சிட்டு வராமல் இருக்கிறோம். அவங்க பாட்டி வீட்டில் இருக்கான். நாங்கள் போய் அழைச்சிட்டு வந்துடும். போய் அழைச்சிட்டு தான் வரணும். வந்தோடனே பாரு மொட்டை பாஸ் எப்படி இருக்கானு. அது இது வந்து ஸ்பேனர் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாதாண்டா, பிரச்சனை ஆகுது. சேனல் ஃபுல்லாக பிரச்சனை ஆகுது. அதனால வந்து ஸ்பேனர் அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஓகே சல, நான் போகிறேன். எனக்கு ஒரு போயிட்டு வாடாப்பா, நீ போயிட்டு வாடா. சந்திரமோகன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? குருசாமி ப்ரோ வாங்க. ஹாய் மட்டுமே எத்தனை தடவை தான் போடுறீங்க? லைக் போட்டேன், தேங்க்யூடா தேங்க்யூடாப்பா. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் பிரகாஷ் ப்ரோ நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எல்லாம் மதியம் லஞ்ச் எல்லாம் முடிஞ்சிச்சுங்களா? வாட்ஸ்அப்பில் டிபியில் ஒரு போஸு வேறையா? யாரு? கிஷோரா? கிஷோரு ஃபோட்டோவுக்கு நிறைய போஸ்ட் கொடுத்து வச்சிருக்காரு. அந்த இதுவாக இருக்கும், போஸாக இருக்கும். சின்ன தம்பி ப்ரோ, நாங்கள் பெரம்பலூர் ப்ரோ, பெரம்பலூர். நைட்டு நல்லா இருந்துச்சுடா தம்பி லைவ். நைட்டு வந்துரு, நைட்டு இன்னும் சூப்பராக இருந்துச்சு லைவ். நம்ம மொட்டை பஸ் தான். அவர் என்ன டிசைன் டிசைனாக ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருந்தாரு ஃபங்க்ஷன் டைமில். அவர் என்ன ஜாலி தான், டிசைன் டிசைனாக ஃபோட்டோக்கு pose. Hi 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 hello வணக்கம் நண்பர்களே. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? நான் நான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையா? Super super bro super. தானான தானா அப்படியே ஆமாம், நீ பார்க்கணும். எனக்கு முடி இருக்கும் போதே நீ நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துருங்க, அப்புறம் வந்து மொட்டை அடித்தோன்னா நீங்கள் ஃபோட்டோலாம் எனக்கு எடுக்க வேணாம் அப்படின்னுட்டான் கிஷோர். இசக்கி இசக்கி மணியா வாங்க வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க. நாங்கள் வந்து பெரம்பலூர். My channel name நிலவின் தென்றல். என் பேர் ரேவதி. சப்போர்ட் பண்ணுங்க. உன்னோட சொல் செல்லில் எடுத்துட்டியா ஃபோட்டோ? நிறைய இருக்குடா, ஃபோட்டோ நிறைய இருக்குது. நான் எங்களுக்கு அனுப்பி விட்டாங்க, நான் உனக்கு அனுப்பி விட சொல்கிறேன், மாமா சொல்லி அனுப்பி விட சொல்கிறேன். பாபு ப்ரோ என்ன சொல்லுனா இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். இந்த லைவ் சும்மா கொஞ்ச நேரம் அந்த ஒரு டென் மினிட்ஸ் நான் லைவ் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு போய் தான் சாப்பிடணும். சாப்பிட்டீங்களா? அது Pranav Pranav Siva hi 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 hi. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நைட்டு வந்துட்டு சரியா உனக்கு நான் ஸ்பேனர் கொடுத்துறேன். எனக்கு அனுப்பு. நீ வந்து நிறைய வந்து டைம் அவுட் கொடுத்துருவ. லோக்கல் பாய் வா, ஹாய் ஹாய் ஹாய். ஒரு ஸ்பேனர் மட்டும் இருக்கட்டும். ஏன்னா இவங்களை என்னால் டெலிட் பண்ணவே முடியலை. எனக்கு டைம் அவுட் கொடுத்து கொடுத்து நான் நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க கிட்ட பேச முடியல என்னால். சரண்ராஜ் ப்ரோ வாங்க, ஹாய் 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 ஹலோ வணக்கம். அந்த எந்த லைவ் லைவுக்கு நீ வந்துட்டேன்னா உனக்கு ஸ்பேனர் கொடுத்துருவேன். அந்த லைவ்ல நீ திரும்பி போகும்போது நான் எடுத்துருவேன். லைவ் வரப்போ மட்டும் தான் ஸ்பேனர் இருக்கும் உனக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் நான் எடுத்துருவேன் நான். ராஜேஷ் ராஜா ப்ரோ வாங்க, ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. சிம்பு சிங்கர் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. தேவையில்லாமல் யாரையும் பிளாக் பண்ண மாட்டேன். நீ நிறைய பண்ணினாதான் உனக்கு வந்து நான் சும்மா சும்மா நான் ஸ்பேனரை தூக்குனது. நீ ஒழுங்கா இருந்தால் தான் நான் ஸ்பேனர் கரெக்டாக கொடுப்பேன். அதுவும் அந்த லைவுக்கு நீ வரப்போ தான் நான் கொடுப்பேன். இப்போவே தந்துரு, இப்போலாம் தர முடியாது. ரேவதி நேற்று கேட்டரே, இப்போ கொஞ்சம் சொல்லலாமா சொல்லலாமா லைவு? என்ன அது, என்ன பிரணவ் எனக்கு தெரியல, என்ன கேட்டீங்க? சாப்பிட்டியாக்கா? என்ன சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். சிம்பு நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ நான் இங்கே தானே. சரி ஓகே ஓகே, நான் இப்போ ஒரு ஸ்பேனர் தரேன், ஓகேவா? லைவ் முடிச்சோன்னா எடுத்துட்டு வேண்டாப்பா. இல்லை ஸ்பேனர் வந்து யாருக்கும் தரக்கூடாது ஒரு ரூல்ஸ் இப்போலாம். இரு ஒரு நிமிஷம் இரு, கொடுத்துட்டேன் பாரு, வந்துச்சா பாரு, வந்துச்சா பாரு. செல்வி அக்கா ஆய் செல்வி செல்வி வாமா வாமா. நானே கொஞ்சம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா அதனால என்னால் வந்து கால் எடுக்க முடியல. அவங்க தானே நேற்று நேற்று பேசுனீங்க, செல்வி தானே? எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆ ரூல்ஸ் மாறியாச்சு. ஆமாம், இனிமேல் வந்து ஸ்பேனர்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. நீ க பேட் கமெண்ட்ஸை மட்டும் டைம் அவுட் மட்டும் கொடுக்கணும், பிளாக் யாரும் பண்ணாத. ரொம்ப கேவலமாக பண்ணாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துரு. கொஞ்சம் இதுவாக பண்ணாங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் கொடுத்துரு. அதுக்கப்புறம் எதுவும் பண்ணாத, ஓகேவா? திரும்ப திரும்ப என்ன சொல்கிற மாதிரி வச்சுக்கூடாது, அப்புறம் எனக்கு வேலை.